எல்லாரோட எதிர்ப்பையும் மீறி பாக்கியா ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணுறாங்க. இன்றைக்கி அந்த ஓப்பனிங்க்கு எல்லாருமே வர்றாங்க. நான் வரல வரலன்னு சொன்னவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. பாக்கியாவே எதிர்பார்க்கவே இல்லை அவங்க மாமியார் வருவாங்கன்ட்டு. அந்த மாமியார் ஈஸ்வரியும் வந்துடுறாங்க. வந்து திறப்பு விழா பண்ணுறதுக்கு வந்தோடனே விளக்கேற்ற சொல்லி அந்த செடியை வந்து பாட்டி நீங்கள் போய் விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறாங்க. விளக்கேற்ற போகிறப்ப பாக்கியா ஏற்றிட்றா. அதுலேயும் ஒரு கோவம் வந்துடுது. பேர்லேயுமே ரெஸ்டாரண்ட்டில் பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுன்னு மெஸ்ஸுன்னு சொல்லி வச்சோடனே அதுலேயும் நம்ம பேர் வைக்கலையேன்னு சொல்லி ஈஸ்வரிக்கு கொஞ்சம் கோவம். ஆனால் அதை வெளிப்படுத்தாமல் இந்த சின்ன ரெஸ்டாரண்ட் இந்த சின்ன ரெஸ்டாரண்ட்டுக்கு என் பேரை வைக்காத வரைக்கும் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கோபியிட்ட நல்ல விளையாட்டு பேசிகிட்டு இருக்கா. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் மனசில் வருத்தம் இருக்குது. பாக்கியாவுக்கு எல்லாருமே வந்திருக்காங்க பரவாயில்ல, இனியா மட்டும்தான் வரலைன்னு கொஞ்சம் மன வருத்தத்தில் இருந்தாலும் அதை வெளிப்படுத்தாமல் எல்லாத்தையும் சந்தோஷமாக வரவேற்பு சாப்பாடெல்லாம் போட்டு அனுப்புகிறான். செலினுக்கு கோவம். ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் ஏம்மா ஓப்பன் பண்ணீங்க, இந்த இப்போ இந்த நல்ல வகையான சாப்பாடை வீட்லேயே டெய்லியும் சமைச்சி சா எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு வீட்டோடு இருக்கலாமல்ல, இப்போ இனியும் அந்த சின்ன ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப பாக்கியா இருந்துட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்க மாமனார் சின்ன மாமனார் வீட்டில் விருந்துன்னு சொல்லி கிளம்பிட்டா, வருவா இன்றைக்கி சாயந்தரம் என்னை பார்க்க எப்படி இருந்தாலும் என் புள்ள வருவா, நீங்களாம் எதையும் நினைக்காதீங்க, இந்த ரெஸ்டாரண்ட் வச்சு நான் இன்னும் பல ரெஸ்டாரண்ட் உருவாக்குறேன் பாருங்கள், உங்கள் நீங்கள்லாம் என்னை எவ்வளவோ கேவலமாக நினச்சி என்னையும் அந்த சுதாகர் கூட சண்டை இழுக்கிறேன்னு என்னையெல்லாம் எவ்வளவோ இது ம பேசுனீங்க எடுத்தீங்க, இது எல்லாம் நான் மனசில் வச்சுட்டு தான் இருக்கேன். ஆனால் இவங்க இது எல்லாம் மீறி நான் நல்ல முறையாக ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணி நல்ல லெவலில் கொண்டு வந்து இன்னும் ரெண்டு மூணு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணத்தான் போகிறேன். அப்போ நீங்கள் என்ன மூக்கு மேலே விரலை வச்சு பார்க்குற மாதிரி நான் நான் இருக்கத்தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்கிறாங்க. செல்வி எல்லாருமே அக்கா உங்களுக்கு நான் உறுதுணையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்கியா கூட வேலை செஞ்ச எல்லா ஆட்களும் அக்கா எங்களுக்கு வேலை இருக்குமா, இது சின்ன ரெஸ்டாரண்ட்டாக இருக்குது அப்படின்னு. இல்லை நீங்களும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, உங்களை எல்லாத்துக்கும் நான் வேலை தர்றேன் அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்கிறா. ஈஸ்வரி இருந்துக்கிட்டு எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, மூச்சு முட்டுது, வே கிளம்பலாடா கோபி அப்படின்ட்டு. கோபி கொஞ்ச நேரம் நான் இருந்துட்டு வரேம்மா அப்படிங்கிறா. இல்லை நீ என்னை கொண்டு வந்து விடு, இல்லாட்டி நான் ஆட்டோ பிடிச்சி போகிறேன் அப்படிங்கிறப்ப இல்லைம்மா நான் கொண்டு வந்து விட்றேன்னு பாக்கியாட்ட போய் நீ கவலைப்படாத பாக்கியா, நீ மென்மேலும் நல்லா இருப்ப, கிளம்புற அம்மாவுக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்குங்கிறாங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். கோபி இருந்துட்டு அம்மா பாக்கியா வந்து அப்போ இருந்து துணிச்சலோடு எதாக இருந்தாலும் துணிஞ்சு செய்கிறவம்மா, அந்த துணிச்சலை நான் வந்து இனியா கல்யாணத்தினால மொ நான் தான் முடக்குன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது, அதனால தான் பாக்கியா சொல்லாட்டியும் நான் அந்த ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்க்கு நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறா. ஆமாம்மா நீ எப்போ பார்த்தாலும் அவள் பின்னாடியே சுற்றுற, அவள் வந்து உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறா, அவளுக்கு கௌரவம், இப்போ வந்து பணத்திமிர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ஈஸ்வரி பாக்கியாவை திட்டுறா. ஆனால் கோபி வந்து இல்லைம்மா, அவசரப்பட்டு சுதாகர் சார் கேட்டதுனால கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதுனால தான் இந்த நிலைமைக்கு பாக்கியா வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஜலசாக இருக்குது, அதனால தான் நான் பாக்கியாவுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன், ஆனால் பாக்கியா அந்த ஹெல்ப்பிங் ஏற்றுக்க மாட்டேங்கிறா அப்படின்ட்டு கோபி பேசுகிறான். ஆனால் சுதாகரோட சூழ்ச்சி இனியாவுக்கு இன்னும் தெரியல. இந்த ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்க்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் சித்தப்பா வீட்டில் விருந்துன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் மைண்டை மாற்றி வெ வெளியில் அனுப்புகிறான். ஆனால் என் பா இனியாவுக்கு கொஞ்சம் மனசு கவலையில் சரி என்னடா பண்ணுறது, சூழ்நிலை சந்தர்ப்பம், எல்லா ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணால் நம்ம இருந்தோம், இந்த ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணால் நம்ம இல்லை, இருந்தாலும் அம்மாட்ட சொன்னால் கே ஏற்றுக்குவாங்க, இவங்களோட வழியிலே நம்ம போய் என்ன ஏது என்ன நடந்துச்சுன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு இனியா யோசிச்சுட்டு இருக்கா. இனிமேல் தான் சுதாகரோட சூழ்ச்சி வலையும் நல்லவன் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிற இனியாகிட்ட சுதாகரோட முகத்திரை கிழிய போகுதுங்கிறது இனிமேல் தான் இருக்குது. சுதாகரோட முகத்திரை கிழிஞ்சதுக்கப்புறம் Iniya left and right Sudhakar கேள்வி கேட்டு அவங்க அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை மீண்டும் வாங்கி தருவான்னு விரும்ப நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.